அறிமுக உரை வழங்க வருகிறார் முனைவர் கோபால நாராயணமூர்த்தி அவர்கள்.
இன்று புறந்தந்த அன்னை தந்தையையும் அன்னை தமிழையும் இந்த மண்ணையும் மக்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்கி தொடங்குவதிலே எளியவன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்றாம் வகுப்பிலிருந்து முனைவர் பட்ட ஆய்வு வரை என்னை நெறிப்படுத்திய அத்துணை ஆசிரிய சான்றோர்களையும் அவர்களின் திருவடிகளை வணங்கி நெகிழ்கின்றேன். என்னை செதுக்கிய பாசறை பாரதி பள்ளிக்கும் வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும் உரித்தாகட்டும். ரெட்டிப்பட்டி பாரதி பள்ளியில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் படித்து கொண்டிருந்த பொழுது மாணவராக இருந்தபோது சிலம்பொழியார் எங்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டார். பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தருவார், மேடைகளில் முழங்குவார். அரைக்கால் சட்டை போட்டிருந்த பருவத்திலேயே அவரோடு எங்களுக்கு அறிமுகம் கிடைத்தது. நாமக்கல் மண்ணில் தொடர்ந்து தமிழ் பணி ஆற்றுவதற்காக அவர்தான் எங்களுக்கு உந்துதலாக இருந்திருக்கிறார். பிஜிபி கல்வியியல் கல்லூரியில் நான் படிக்கும் பொழுது மாணவர் தலைவராக செயலாற்றிய போது எங்கள் முகாமிற்கு சிலம்பொழியார் வருகை தந்திருந்தார். அன்று அவர் வீட்டிற்கு சென்று அவரோடு இரண்டு மணி நேரம் உரையாடுகிற பெரும் பேரினை பெற்றேன். அதனைத் தொடர்ந்து அவருடைய வாழ்நாளின் இறுதி வரை அவரோடு பல மேடைகளை பகிர்ந்திருக்கிறோம். நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் தொடக்க விழாவிலிருந்து நிறைவாக சிலம்பொழியாருக்கு நாங்கள் தமிழ் பேரறிஞர் விருது கொடுத்த மேடை வரை அவரோடு பயணித்த நினைவுகள் என் நெஞ்சில் நிழலாடுகிறது. அந்த சிலம்பொழியார் குறித்த தொன்னூற்று ஆறாவது அகவை நாள் விழாவிலே அவர் பெயரால் இயங்குகிற அறக்கட்டளை நடத்துகிற சிலப்பதிகார பெருவிழாவிலே விருது பெறக்கூடிய இருவரை அறிமுகம் செய்யக்கூடிய நல் வாய்ப்பினை கிடைக்கப் பெற்றமைக்கு தமிழுக்கும் தமிழ் அன்பர்களுக்கும் நன்றிகள். இலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கிறார். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் வாழுகிற ஈழ மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கிறார். அவரை அறிமுகப்படுத்துவது பொருத்தமான தருணமாக இருக்கும் என்று கருதுகிறேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் இங்கு அறிமுகப்படுத்த விரும்புவது பேராசிரியர் முனைவர் சாந்தி கேசவன் அவர்கள். இலங்கை கிழக்கு பல்கலைக்கழக கலை மற்றும் கலாச்சார பீடத்தில் இந்து நாகரிகத்துறையினுடைய முன்னாள் தலைவர். அகவை அறுபத்தேழு ஆனாலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். இவர் இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்திலே இந்து நாகரிகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். தஞ்சை தமிழ் பல்கலையில் கோயில் நிர்வாகம், சுற்றுலா மற்றும் தத்துவத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சி அனுபவம் கொண்ட இவர் பேராசிரியராக, மூத்த விரிவுரையாளராக, துறை தலைவராக பணியாற்றிய அனுபவம் மிக்கவர்.
பாடத்திட்ட மேம்பாடு, மாணவர் ஆலோசனை, கல்வி நிர்வாகம் ஆகிய துறைகளில் சிறப்பான பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார். பல்வேறு ஆராய்ச்சி நூல்கள், ஆய்வுக் கட்டுரைகள் மற்றும் சர்வதேச மாநாட்டு ஆக்கங்கள் மூலம் கல்வித்துறையில் பெரும் பங்காற்றியிருக்கிறார். இவரது பங்களிப்புகள் பல்வேறு சிறந்த ஆராய்ச்சியாளர் விருதுகள் அவருக்கு பெற்று தந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. அவர் சார்ந்த துறையை கடந்தும் கூட இலங்கை தேசிய அளவிலான பாடத்திட்ட வடிவமைப்பிலும் பெண்கள் மேம்பாட்டு பயிலரங்குகளிலும் கலாச்சார பாரம்பரிய பாதுகாப்பிலும் இவர் குறிப்பிடத்தகுந்த பங்களிப்பை செய்திருக்கிறார். இத்தகைய சிறப்புமிக்க பேராசிரியர் ஆராய்ச்சியாளரை இந்த மேடையில் பார்ப்பது தமிழுக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, நாமக்கல் மண்ணுக்கும் கிடைத்த பெருமையாக இருக்கிறது. மூன்றாம் தமிழ் மாநாடு குட்டலூரில் ஜெகதீஸ்வரி விருது, திருகோணமலை கிழக்கு மாகாண கலாச்சாரத்துறை வழங்கிய சிறந்த ஆய்வுக் கட்டுரைக்கான விருது, காஞ்சிபுரம் பச்சையப்பன் மகளிர் கல்லூரி, திருவையாறு தமிழையா கல்லூரி வழங்கிய தெய்வ தமிழ்ச்சுடர் சிறந்த ஆய்வாளர் விருது, மலேசிய தமிழ் மகளிர் அமைப்பு வழங்கிய உலகளாவிய தமிழ் சமூகத்திற்கு இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக பெற்றிருக்கிற தெய்வ தமிழ்ச்சுடர் ஐஐ சக்தி விருது, உலக தமிழ் மகளிர் மாநாடு நடைபெற்ற பொழுது தோழி காப்பிய செம்மல் என்கிற விருது, ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரி பொள்ளாச்சியில் உள்ள அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் வழங்கிய விருதுகள் இவரை அலங்கரிக்கின்றன, தமிழுக்கும் அணி சேர்க்கின்றன. இலங்கை உயர்கல்வி அமைச்சகம் வழங்கிய புலமை பரிசில் விருதினை வென்றவர், ஆசிரியர் பயிற்சி தகுதி பெற்றவர், ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழியிலே தேர்ச்சி பெற்றவர், கல்வி ஆராய்ச்சி, பெண்கள் மேம்பாடு, தமிழ் சமூகத்திற்கான பங்களிப்பு என்று தன்னுடைய வாழ்நாள் சாதனைகளை கொண்டிருக்கிற இவரை ஏன் இந்த விருதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று நான் சிந்தித்த பொழுது, அவர் பெற்றிருக்கிற விருதுகளையும் ஆய்வு கட்டுரைகளின் தலைப்புகளையும் கூட நுணுகி ஆய்ந்து பார்த்த பொழுது ஏராளம் ஏராளம் செய்திகள் கிடைத்தது. பால் நகையால், வெண்முத்து பல்நகையால், கண்ணகியால், கால்நகையால் வாய்நகை போய் கழுத்து நகை இழந்த கதை இந்த சிலப்பதிகார கதை. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதையாய் சொல்லுவார். அந்த சிலப்பதிகார தலைவி கண்ணகியை எடுத்துக்கொண்டார் இவருடைய ஆய்விலே. இலங்கையிலே தமிழ் மக்களிடத்திலே கண்ணகி அம்மன் வழிபாடு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கிறது என்பது அவருடைய ஆய்வுக்கான கருதுகோளாக இருக்கிறது. தமிழகத்தில் கண்ணகி வழிபாடு எப்படி இருக்கிறது, கேரள மண்ணில் கண்ணகி வழிபாடு எப்படி இருக்கிறது, பெண் தெய்வ வழிபாடுகள் உலகெங்கும் எவ்வாறு அமைந்திருக்கிறது, இலங்கையிலே மட்டக்களப்பு தமிழகத்திலே கண்ணகி அம்மன் வழிபாடு எப்படி இருக்கிறது என்பது இவருடைய ஆய்வினுடைய நோக்கமாக, இலக்காக இருந்திருக்கிறது. அந்த ஆய்வு மிக சிறப்பாக நடந்தேறியது. அறுநூறு பக்கங்களுக்கு மேல் அச்சிடப்பட்டிருக்கிற அந்த நூல் இவருடைய வாழ்நாள் சாதனை.
சிலம்பினுடைய ஒளியை உலகெங்கும் பரப்ப பாடுபட்ட சிலம்பொலியார் போல இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, அடுத்து வருகிற பல தலைமுறைகளுக்கும் கண்ணகி அம்மனை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திலே அந்த ஆய்வு ஸ்ரீலங்கா மண்ணில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண் தெய்வ வழிபாடு, சக்தி வழிபாடு உலகெங்கும் இருந்தாலும் கூட இந்த கண்ணகி அம்மன் வழிபாடு, இதிலே பயன்படுத்துகிற சடங்குகள் பல்வேறு விஷயங்களை நுட்பமாக ஆய்வு செய்து இது உளவியல் நோக்கமுடையது, தத்துவம் சார்ந்தது, வெகு மக்களால் வெகு காலமாக கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நிறுவியிருக்கிற இவருடைய ஆய்வுதான் இந்த மேடைக்கு அவரை அழைத்து வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, அந்த நூல் மூன்றாவது பதிப்பு வந்திருக்கிறது. இலங்கை அரசினுடைய அந்த ஆண்டிற்கான மிக சிறந்த தமிழ் நூல் என்கிற விருதினை பெற்றிருக்கிறது. அந்த கண்ணகியம்மன் வழிபாடு குறித்த ஆய்வும் அவருடைய மொழி சார்ந்த பண்பாடு சார்ந்த வாழ்நாள் பங்களிப்பிற்காகவும் இந்த விருதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நிறைவாக ஒரு செய்தி, மட்டக்களப்பு தமிழகத்தில் கண்ணகி வழிபாடு பல் பரிமாண நோக்கு என்கிற நூலை தாண்டி தற்போது இலங்கை பிரதம மந்திரி அவர்களால் பண்பாட்டுத்துறையினுடைய ஆலோசகராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற கூடுதல் செய்தியோடு இந்த மன்றத்திற்கு விருதாளர் சாந்தி கேசவன் அம்மா அவர்களை அறிமுகம் செய்ததிலே எளியவன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
பேராசிரியர் சாந்தி கேசவன் அவர்களுக்கு இளங்கோ விருதும் ஐம்பதாயிரம் பொற்கிழியும் வழங்கி மகிழ்ச்சி கொள்கிறது சிலப்பதிகார அறக்கட்டளை. ஆம், இதோ உங்களுக்கு பொன்னாடை வழங்கி விருது வழங்கமும் பாராட்டி மகிழ்கிறது. அதற்கான சான்றிதழை வழங்க அன்பிற்குரிய விழா பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கிற மரபின் மைந்தன் முத்தையா அவர்களையும் அவர்களோடு இணைந்து ஐம்பதாயிரம் பொற்கிழிக்கான காசோலையை வழங்க மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்களையும் சிலம்பொலி செல்லப்பன் சிலப்பதிகார அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த விருதாளராக சிலம்பொலியார் மாணவர் விருது பெறுகிற மாணவியினுடைய அறிமுக உரை.
சிலம்பொலியார் தமிழ்ச்சங்க மேடையிலே பேசிய நிகழ்வு கண்முன் நிழலாடுகிறது. ஒரு காட்சி அவர் குறிப்பிட்டார், எனக்கு அகவை அதிகமாகிவிட்டது, அதிக மேடைகளில் பங்கேற்க வேண்டாம் என்று பல நல்லவர்களின் ஆலோசனைகள் வந்து கொண்டிருக்கிறது, ஆனாலும் நான் தமிழ் முழங்குகிற மேடையில் பங்கேற்பேன் என்று உறுதியாக நினைக்கிறேன். காய்ச்சல் வந்தால் எல்லோரும் மருத்துவரிடம் செல்வார்கள், காய்ச்சல் வந்தால் நான் தமிழ் முழங்குகிற மேடைகளுக்கு செல்வேன், என் காய்ச்சல் சரியாகிவிடும் என்று அந்த மேடையிலே சிலம்பொலியார் பதிவு செய்தார். தமிழ் பேரறிஞர் விருதினை அவருக்கு நாங்கள் அளித்த போது, விருதினால் உங்களுக்கு பெருமை அல்ல, உங்களால் தான் தமிழுக்கு பெருமை கிடைத்திருக்கிறது என்று நாங்கள் குறிப்பிட்ட போது சொன்னார். மேடையிலே என்னை அழைத்து, செம்மொழி தமிழ் இலக்கியமான சங்க இலக்கியத்தின் உரை தொகுப்பு தயாராகிவிட்டது. இது என்னுடைய வாழ்நாள் சாதனை. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக முயன்று அந்த பணியை நான் செய்திருக்கிறேன். இந்த நூல் இன்னும் வெளியிடப்படவில்லை, ஆனாலும் இந்த மேடையில் நான் அறிமுகம் செய்கிறேன் என்று அவர் தமிழ்ச்சங்க மேடையிலே குறிப்பிட்டார். சங்க இலக்கிய உரை தொகுப்பு பிறகு அவரே அதை வெளியிட்டு தமிழக அளவிலே அது புகழ்பெற்ற ஒரு உரையாக நிகழ்கிறது. பத்து பாட்டும் எட்டு தொகையும் படிக்கிற மாணவ பிள்ளைகளுக்கு கூட சிலம்பொலியாரின் உரை எளிய தமிழில் அதனை கொண்டு சேர்க்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த சிலம்பொலியார் விருதினை பெறுவதற்கு மாணவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று முனைந்து இந்த அறக்கட்டளை செயல்பட்டிருக்கிறது. பாவை பொறியியல் கல்லூரியின் மாணவியாக இருக்கிற அபர்ணா அவர்கள் படிக்கிற பருவத்திலேயே அவர் பொறியியல் படிக்கிறார், உயிரி மருத்துவ பொறியியல் படிக்கிறார். ஆனாலும் தமிழின் மீது தணியாத காதல் கொண்டிருக்கிறார். தமிழ் முழங்குகிற இடமெல்லாம் அவருடைய வருகை இருக்கிறது. நான் பாவை கல்லூரிக்கு சென்றிருந்த பொழுது பள்ளியிலே இருக்கிற கல்லூரியிலே இருக்கிற பொறியியல் மாணவர்களிடத்திலே சிறந்த பேச்சாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று எனக்கு பணித்தார்கள். ஒரு பனிரெண்டு மாணவர்கள் கொண்ட அணியை நான் தேர்வு செய்தேன். பிறகு அதிலே மூன்று பரிசுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதிலே பரிசு பெற்ற இந்த மாணவியை கண்டெடுத்து நாமக்கல் தமிழ்ச்சங்க மேடைக்கு அழைத்து வந்தோம். நாமக்கல் தமிழ்ச்சங்கத்திலே மாதந்தோறும் நடக்கிற நிலாமுற்றம் நிகழ்விலே இளையோர் உரை, மூத்தோர் உரை சிறந்த பேச்சாளர்கள் இருக்கிறார்கள் தமிழகத்திலே. இளையோர் உரை படிக்கிற பருவத்திலேயே அவர்களுக்கு மேடைகளை உருவாக்கி தர வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திலே தமிழ்ச்சங்க மேடையிலே அவருடைய கன்னி பேச்சு அரங்கேறியது. அதன் பிறகு அவர் இப்பொழுது பட்டிமன்றங்களிலெல்லாம் முழங்கி கொண்டிருக்கிறார். எந்த தலைப்பை கொடுத்தாலும் அந்த தலைப்புக்கு நேர்மையாக கருத்துக்களை தயார் செய்து கொண்டு மிக சரியாக அந்த மேடையிலே குறித்த காலத்திலே சரியாக பேச இருக்கிற அபர்ணா அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பொற்கிளியும் சிலம்பொலியார் மாணவர் விருதும் வழங்குவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த அபர்ணா அவர்கள் பல்வேறு பேச்சு போட்டிகளில் மாணவ பருவத்தில் பங்கேற்று தன் தமிழ் ஆர்வத்தை வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர். இன்னமும் பல போட்டிகளில் பங்கேற்றுக் கொண்டிருப்பவர். தன்னுடன் பயிலும் மாணவ மாணவியருக்கு முன்னுதாரணமாக திகழும் அபர்ணா அவர்கள் தற்பொழுது சிலம்பொலியார் மாணவர் விருதினை பெறுகிறார்.
சிலம்பொலி செல்லப்பன் சிலப்பதிகார அறக்கட்டளை.